அன்புமிக்க ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்களே, நம்முடைய ஷரியத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆன் ஷரீஃபில், ஹதீஸில், அதில் இருந்து ஆய்வு செய்து மார்க்க விற்பனர்கள் நாம் எப்படி அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற தெளிவான விளக்கங்களை அகீதா நூல்களில், கொள்கை சார்ந்த விளக்கங்களுடைய நூல்களிலே பதிவு செய்திருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அர்-ரிலாஉ பில் கலா என்று ஒரு வாசகம் வருகிறது. ரப்புல் ஆலமீன் எதை நமக்கு விதித்திருக்கிறானோ அதை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும். ரப்பு நமக்கு எதை கொடுக்குறானோ அதை நம்ம ஏற்றுக்கணும். நம்முடைய தேவைகளை, ஆசைகளை அல்லாட்ட நிறைய கேட்கலாம், நம்ம முயற்சி செய்யலாம், அதற்காக உழைக்கலாம். ஆனால் கடைசி கட்டத்தில் முடிவை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். இப்போ வெளிப்படுத்தும் போது அந்த முடிவை நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். அதுக்கு பேர் தான் ரிலாவு பில் கலான்னு பேர். ஈமானுடைய பாடங்களில் பாலர் பள்ளியிலேயே சொல்லிக் கொடுப்பாங்க, வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நல்லதும் கெட்டதும் அல்லாஹுடைய விதியின் பிரகாரம் ஏற்படுகிறது என்று நாம் நம்ப வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருவார். இப்போ எல்லாம் விதிப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்பணும். அந்த விதியின் பிரகாரம் நமக்கு என்ன ரப்புல் ஆலமீன் தருகிறானோ அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். என்ன இது எனக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடாது. அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம், ஈமானில் ஒரு முக்கியமான பகுதி. வலிமார்கள், சூஃபியாக்கள், ஞானிகள் எல்லோருமே தம்முடைய வாழ்க்கையை அப்படித்தான் அமைத்திருக்கிறார்கள். துன்னூனுல் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஒரு செய்தி வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய மாணவர்கள்லாம் போய் அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஷேக் அவர்களே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. சந்தோஷமாக இருக்கீங்களா? நம்ம விசாரிப்போம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர், எப்படிங்க இருக்கீங்க, ஹைரியத் அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்டாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், என்னதான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஏதோ இருக்கேன் போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னு தானே சொல்லுவோம். வியாபாரம் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க, பரவாயில்ல போய்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கும், கோடி கோடியாக கொட்டிக்கிட்டு இருக்கும், கல்லாப்பட்டி நிறையும். ஆனால் நம்ம திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறதில்ல. ஏதாவது கண்ணு கண்ணு பட்டுச்சுன்னா, கண் திருஷ்டி ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம்னா சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு என்ன கவலை அப்படின்னா. இல்லை, உங்களுக்கு வாழ்க்கையில் கவலையே வந்தது இல்லையா, இன்பமாகவே இருக்கிறீங்களா? ஆமாம், நான் இன்பமாக தான் இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கேன்.
மாணவர்களுக்கு சீடர்களுக்கு புரியல, ஷேக் அவர்களே என்ன சொல்றீங்க? நான் நினைச்சதெல்லாம் நடக்கு அப்படின்னா. இந்த வார்த்தை இருக்குதே, ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய வார்த்தை, நபிமார்கள் கூட சொல்லாத வார்த்தை. நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்குன்னாங்க. துன்னூர் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மாணவர்கள் கேட்டாங்க, ஷேக் அவர்களே நீங்கள் சொல்றது எனக்கு புரியலை, நீங்கள் என்ன நினைச்சாலும் நடக்குதா? ஆமாம், நான் என்ன நினைச்சாலும் நடக்குது. துன்னூர் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ரப்பு என்ன நினைக்கிறானோ அதுதான் என் விருப்பம். அல்லாஹுடைய விருப்பத்திற்கு மாற்றமாக நான் கொஞ்சமும் நினைப்பதில்லை. ரப்பு எனக்கு சந்தோஷத்தை தந்தாலும் அது சந்தோஷம்தான், ரப்பு எனக்கு துன்பத்தை தந்தாலும் அது சந்தோஷம்தான். ஏனென்றால் எனக்கு துன்பப்பட வேண்டும் என்று என் ரப்பு தான் முடிவு செய்திருக்கிறார். என்னுடைய நேசன் ரப்பினுடைய முடிவுக்கு மாற்றமாக நான் எப்படி சிந்திக்க முடியும் என்று துன்னூர் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் சொன்னதாக வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் அர்-ரிலாவு பில் கலா என்று பெயர். விதியை அப்படியே பொருந்திக் கொள்ளுதல். முஸ்லீம் சமூகத்தில் தற்கொலைங்கிறது இருக்கவே இருக்காது. எங்கேயாவது கோடியில் ஒன்று நடந்திருக்கலாம். ஏன் தெரியுமா? உலக காரியமாக இருக்கட்டும், மார்க்க காரியமாக இருக்கட்டும், எந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. 99% அந்த காரியம் நடக்கிற மாதிரி போயிருக்கும். கடைசியில் அது நடக்காமல் தோல்வி அடைஞ்சிருக்கும். உடனே முஸ்லீமுடைய எண்ணம் என்ன தெரியுமா வரும்? ரப்பு எனக்கு இதை நாடலை, அவ்வளோதான். ஒரு முடிவுக்கு வந்துடுவான், மன ஆறுதல் கிடைச்சிரும், சந்தோஷமாயிருவான். இதுக்கு பேர் தான் அர்-ரிலாவு பில் கலா என்று பெயர். விதியை பொருந்திக் கொள்ளுதல் என்பது பெயர். முஸ்லிம்களுக்கு ரப்புல் ஆலமீன் நிம்மதிக்கான ராஹத்துக்கான ஒரு வழியாக இதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஷரியத்தினுடைய எல்லா அம்சங்களையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் நசீபாக்குவானாக.